ஏனுங்க கண்மணிகளா, என்ன பண்ணுறீங்க கண்மணிகளா? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அதிசயம் இருக்குது, சரிங்களா? அதாவது நீங்கள் 2K கிட்ஸாக இருந்தால் புரியறது கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம். இதுவே 90s கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மயில், சரிங்களா? இப்போ ஜூமில் காட்டுற பாருங்க, இந்த கம்பி வேலியினுடைய நுனியில் உட்காந்துருக்குது பாருங்கள் மயில். அந்த மயில் அப்படிங்கிறது பார்க்குறதுக்குன்னா எங்காச்சும் மலை பிரதேசங்கள், அதாவது ஒன்று சிம்பிளாக சொல்லணுன்னாலும் ஒரு சென்னிமலை, சிவன்மலை, நம்ம பழனி மலை, இந்த மாதிரி இடங்களுக்கு போனால் அதிசயமாக 1-2 மயில் தான் பார்க்க முடியும். இப்போ இருக்கிற மாதிரி இத்தனை மயிலெலாம் பார்க்க முடியாது. அதே மாதிரி இந்த காற்றாலை இருக்குது பாருங்கள், காற்றாலை இது வந்து எனக்கு தெரிய அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சைடு போனால் தான் பார்க்க முடியும். ஸோ அதுவெல்லாம் ஒரு கனாக்காலம் அப்படின்னு தான் சொல்லணும் கண்மணிகளா. இது போன்ற இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் நிறைய உங்களுக்காக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா கண்மணிகளா? டாட்டா பாய் பாய், நான் போயிட்டு வரட்டுங்களா?